வணக்கம் வாய்ஸ் ஆஃப் my politics நேயர்களே. பீகாரில் நடந்த தேர்தலில் பிஜேபி ஜெயிச்சதற்கு ஒரு காரணம் திமுகன்னு சொல்லப்படுது. பீகார் சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட 6 மாதங்களுக்கு முன்பே அங்கு நடந்த SIR எனப்படும் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளின் போது 65 லட்ச வாக்காளர்கள் நீக்கப்பட்டதாக காங்கிரஸ், RJD கூட்டணி கட்சிகள் குற்றம் சாட்டியிருக்காங்க. மகாராஷ்டிரால ஓட்டு திருட்டு வாயிலாகவே பாஜக வென்றது என குற்றம் சாட்டிய லோக்சபா எதிர்க்கட்சி தலைவர் ராகுல், பீகாரிலும் ஓட்டு திருட்டு நடப்பதாக கூறி கடந்த ஆகஸ்ட் 17 முதல் 15 நாட்கள் வாக்காளர் அதிகார யாத்திரை என்ற பெயரில் பயணம் மேற்கொண்டார். பாட்னாவில் ஆகஸ்ட் 27 நடந்த யாத்திரையில் முதல்வர் ஸ்டாலினும் கலந்து கொண்டு பேசினார். அப்போது ராகுல், ஸ்டாலின், RDJ தலைவர் தேஜஸ்வி ஆகியோர் இருக்கும் படத்தை வெளியிட்டு, தமிழகத்தில் பணியாற்றும் பீகார் மக்களை இழிவுபடுத்தும் திமுக தலைவர் ஸ்டாலினை அழைத்து வந்து ராகுலும் தேஜஸ்வியும் பீகாரினை அவமானப்படுத்தி விட்டதாக பாஜக பிரச்சாரம் செய்தது. பீகாரில் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, கர்நாடகா, தெலுங்கானா காங்கிரஸ் தலைவர்கள் பீகார் மக்களை அவதூறு செய்கின்றனர். தமிழகத்தில் பணியாற்றும் பீகார் தொழிலாளிகளை திமுக துன்புறுத்துகிறது என்றார். இதற்கு கண்டனம் தெரிவித்த முதல்வர் ஸ்டாலின், தமிழகம் பீகார் இடையே பகையை ஏற்படுத்த பிரதமர் மோடி முயற்சிக்கிறார் என்றார். ஆனாலும் மோடியின் பேச்சு பீகாரில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. தேர்தல் பிரச்சாரத்தின் போது தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த தேஜஸ்வி யாதவ், நாட்டிலேயே சிறந்த முதல்வர் யார் என்ற கேள்விக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் என பதிலளித்தார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது இதை சுட்டிக்காட்டிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, தமிழகத்தில் ஆளும் திமுக பீகார் மக்களை தொடர்ந்து இழிவுபடுத்தி வருகிறது என்றார். ஆனால் அக்கட்சியின் தலைவரான முதல்வர் ஸ்டாலினை தனக்கு பிடித்த முதல்வர் என வெட்கமே இல்லாமல் தேஜஸ்வி கூறுகிறார் என விமர்சித்தார். பீகார் மக்கள் குறித்து தமிழக அமைச்சர் நேரு, தயாநிதி மாறன், பொன்முடி, RS Bharathi, ஆ ராசா உள்ளிட்ட தமிழக பிரமுகர்கள் பேசியதை ஹிந்தி மொழிபெயர்ப்புடன் பாஜகவினர் சமூக வலைதளங்களில் பரப்பினர். இந்த சூழலில் பீகார் சட்டசபை தேர்தலில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. இதற்கு பீகார் மற்றும் வடமாநில மக்கள் குறித்து திமுகவினர் தொடர்ந்து வைத்த விமர்சனங்களே காரணம் என பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு பின் இண்டி கூட்டணி கட்சித் தலைவர்கள் சிலர் கூறுகின்றனர். இந்த வகையில் பீகாரில் பாஜக கூட்டணி வெற்றிக்கு திமுகவும் ஒரு விதத்தில் கை கொடுத்துள்ளது என ராகுல், ஸ்டாலின், தேஜஸ்வி ஆகியோர் இருக்கும் படத்துடன் சமூக வலைதளங்களில் பலரும் விமர்சித்து காங்கிரஸை பலரும் ஆமோதிக்கின்றனர். பார்க்கலாம் நம்ம தமிழக சட்டமன்ற தேர்தலில் என்ன நடக்க போகுதுன்னு. மேலும் உடனுக்குடனான அரசியல் செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.